அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அந்த குறிஞ்சா இலை சம்பந்தமாக எல்லா இதுவும் உங்களுக்கு செய்து காட்டுவோம் யோசிச்சிருக்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று செய்கிறதிலும் பார்க்க நான் நேற்று கடைக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக குறிஞ்சா இலை வந்திருந்தது. அநேகமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த குறிஞ்சா இலையை வந்து அந்த காலத்தில் இப்போ இங்கே விரைக்க தான் அதை எடுக்கலாம். அதை என்ன செய்யலாம், எப்படி பாதுகாக்கலாம், என்னென்ன வகையில் எப்படி செய்யலாம்ன்றதை நான் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக இதை எப்படி செய்து நான் பயன்படுத்தி வாரேன். இப்போ நான் காட்டுறதும் ஒரு வருஷமாக நான் இதை சேமித்து வச்சதை பேக் பண்ணி வச்சிருக்கிறத காட்ட போகிறேன். இப்போ முதலாவது வந்து ஒரு வர செய்து காட்டினான். அதை நீங்கள் செய்முறையை நான் காட்டினான், அதை பாருங்க. அதை செய்து எடுத்த வர இது என்னண்டா கசப்பு குறைவாக இருக்கிறதுக்கு தான் இந்த பொட்டுக்கடலையெல்லாம் சேர்க்கிறது. முதலாவது உங்களுக்கு குறிஞ்சாயில வர செய்து காட்ட போறேன். அதுக்கு தேவையானவை நாங்கள் இப்படி பேன்ல என்ன செய்ய போறோம்டா எண்ணெயை விடுறோம். இது நான் இந்த ஒலிவ் ஆயிலே எடுத்திருக்கிறேன். இவ்வளவு எண்ணெயை விடுறோம். விட்டுட்டு அதுக்கு தாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்வோம்னு சொல்லிட்டு சொன்னா இந்த இதுகளை எல்லாம் போட போறோம். தாளிதத்துக்கு ஏற்ற கடுகு, மஞ்சள், மற்ற பெருஞ்சீரகம் அதே அப்படியே போடுறோம். இப்படி போடுறோம். போட்டுட்டு இப்போ நாங்கள் அடுத்தது வெங்காயத்தை போட போறோம். அடுத்து செத்தல் மிளகாயை கருவேப்பிலையும் போடுறோம். இப்ப இது சாதுவா வதங்கி வேற நாங்க என்ன செய்ய வேணும்னா, நாங்க மெல்லிசா வெட்டி வச்சிருக்கிற குறிஞ்சாயிலேயே சேர்க்க வேணும். இங்க பாருங்க, இது இப்ப நாங்க இப்படி வதங்கிக்க ஒரு கொஞ்சம் என்ன செய்வோம்னு சொன்னா, இந்த வெங்காயம் உப்பு போட்டா கொஞ்சம் வதங்குறது கூடவாய் இருக்கும். அப்ப நாங்கள் இந்த உப்பு சிறிதாக சேர்த்தோம். இப்படி சேர்த்துட்டு இங்க பாருங்க, அடுத்தது சிறிதாக வெட்டி வச்சு குறிஞ்சா இலை. இது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷா நாங்க வாங்கினது. இங்க பாருங்க, நாங்கள் இப்படி செய்யக்க இது வந்து உண்மையா கசப்பா இருக்கும்ன்றாங்க. இதோட நாங்க தேங்காய் பூ சேர்க்கிறது என்னன்னா உதிரியா இருக்கிறதுக்கு, அதோட கசப்பு தன்மையை குறைக்கிறதுக்கு. நான் ஒரு வழமையில நீங்கள் தேங்காய் பூ செய்த வரையத்தான் சாப்பிட்டு இருப்பீங்க. நான் இப்ப என்ன செய்ய போறேன்னா, ஒரு சிறிதாக தேங்காய் பூ சேர்த்து கொண்டு, நாங்க தேங்காய் பூ போட்டதோட என்ன செய்ய போறோம்னு சொல்லின்னு சொன்னா, ஒரு முட்டை உண்டு. என்னன்னா இந்த முட்டை உண்மையா இந்த இதுன்ற கசப்பு தன்மையை குறைவாக இருக்கு. அதுக்காக நாங்க இப்ப போட்டு இதை இப்படி அதை கொஞ்சம் வடிவா கிளற வேணும். என்னென்றால் முட்டை வந்து எல்லா இலையோடும் சேர்ந்த மாதிரி இருக்க வேணும். மற்ற நாங்கள் வந்து இப்ப குறிஞ்சா இலைன்றோட நாங்க தனியத்தான் சாப்பிட்டோம்னு யோசிக்க கூடாது. படிப்படியா இப்படி செய்து நாங்க பழக்கப்பட்டு தான் என்ன செய்ய வேணும்னா நாங்க தனியா வறுத்து சாப்பிட வேணும். இப்ப இதுல தேங்காய் பூ சேர்ந்துருக்குது, அடுத்தது முட்டை சேர்ந்துருக்கு, அதை விட இன்னும் ஒன்று சேர்க்க போறோம்னு பாருங்க என்னன்னு சொல்லின்னு சொன்னா, அதோட இங்க பாருங்க, இந்த பொரித்து எடுத்த பொட்டுக்கடலை இதை இதோட சேர்த்து ரைட். இது ஏற்கனவே பொரிஞ்ச நாங்க கடுமையா அதை பொரிய விட தேவையில்லை. இங்க பாருங்க, ஒரு வர ரெடி. சரி, அடுத்து குறிஞ்சா சம்பல் செய்கிறத உங்களுக்கு காட்ட போகிறோம். நீங்கள் பாருங்க, உப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து இது இதோட சேர்த்து வச்சிருக்கிறேன். இதோட நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லிட்டு சொன்னால் கொஞ்சம் தேங்காய்ப்பூ போட வேணும். இங்கே பாருங்க, துருவின தேங்காய்ப்பூ இதையும் இதோட சேர்க்கிறோம். இப்படி சேர்த்து இதை கலந்துட்டு மற்றது நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொல்லிட்டு சொன்னால், இப்போ குறிஞ்சாயில சம்பல் என்று சொன்னோன்னே ஒரு தொகை இலை வந்து நாங்கள் போடக்கூடாது. ஒரு அளவாக ஒரு 2 கைப்பிடி இலையை நல்ல வடிவாக சின்னனா வெட்ட வேணும். அந்த வெட்டைக்கு முன்னம் இலையை கழுவைக்கு கட்டாயம் நீங்கள் ஒரு இளம் சூடான தண்ணியில் உப்பு தண்ணி அல்லது விநாகிரி போட்டு கழுவி எடுக்க வேணும். ஏனென்று சொன்னால் அது பேக் பண்ணி வந்தாலும் நாங்கள் அதை ஒரு சுகாதாரமாக பேண வேணும். அப்படி கழுவி வெட்டின சிறிதாக வெட்டப்பட்ட குறிஞ்சாயில. சரி, இதையும் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இந்த சம்பலுக்கு சேர்க்கிறேன். நீங்கள் பாருங்க.
இப்போ குறிஞ்சா இலை சம்பல்ன்றோடனே ஒரு தொகை இலை போடக்கூடாது. நாங்கள் படிப்படியாக தான் கொஞ்சம் கூட்டி வர வேணும். சரி, இங்கே பாருங்க, இப்போ இப்படி ஒரு சேர்த்துட்டோம். அப்போ சேர்த்தோன்னே உப்பு எல்லாமே சேர்ந்துருக்குது. இதோட நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்லின்னு சொன்னால், நான் ஏற்கனவே அந்த குறிஞ்சா வரைக்கும் பொட்டுக்கடலை போட்டபடியே இதுக்கு நிலக்கடலையே என்ன செய்திருக்கிறேன்டா, இங்கே பாருங்க, பொரித்து எடுத்து வச்சிருக்கிறேன். உப்பும் சேர்த்து கொஞ்சம் தூளும் சேர்த்து பொரித்து வச்சிருக்கிறேன். அப்போ இந்த நிலக்கடலையே என்ன செய்கிறோம்னு சொன்னால், இப்படி நாங்கள் இதுக்கு போடுறோம். போட்டால் என்ன என்ன காரணத்துக்காக என்னென்று சொல்லின்னு சொன்னால், அதுக்காக இதை அதிகம் எண்ணெயில் பொரியாமல் அப்படியெல்லாம் செய்யலாம். வறுத்தெடுத்ததை கூடி போடலாம். ஆனால் நான் இம்முறை வந்து பொரிச்சு எடுத்ததை போட்டிருக்கிறேன். சரி, இங்கே பாருங்க, இப்படி போட்டு முடிய நாங்கள் ஒரு கொஞ்சம் இதுக்கு என்ன செய்ய வேணுமெண்டா தேசி புளி விட வேணும். அந்த எப்போவும் அந்த புளி உப்பு சேர்ந்தா தான் ஏதோ ஒரு ஒரு இது டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதில் கொஞ்சம் தேசி புளி, நாங்கள் அந்த சம்பல் என்று சொல்லிட்டு சொன்னால் நிச்சயம் இந்த தேசி புளி கொஞ்சம் இப்படி விட்டுட்டு இதை இப்படி கலந்து விட வேணும். சரியா? இங்கே பாருங்க, ஒரு குறிஞ்சாயில் சம்பல் ரெடி. சரி, சரி, அடுத்தது பாருங்க, என்னண்டா நான் உங்களுக்கு உண்மையாக எல்லாம் தெரியும், ஆனால் அது எப்படி அப்ளை பண்ணுறேன்னு சில நேரம் தெரியாமல் இருக்கும். அதுக்காகத்தான் நான் இதுகளை ஒவ்வொரு வகையாக காட்டுறேன். அடுத்து பாருங்க, நான் ஒரு புட்டோட நாங்கள் நார்மலாக செய்கிற ஒரு மீன் கறியும் அதுக்கு அந்த ஒரு ரிங்கில் நான் வந்து இந்த முட்டையை போட்டு பொரிய விட்டுட்டு அதுக்கு மேலே என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, சேம் இதே வெட்டின குறிஞ்சாயிலேயே சொட்டு உப்பு கலந்து போட்டு மேலே தூவி இருக்கிறேன். அப்போ எப்படி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் உள்ளெடுக்கலாம்ன்றதுக்காக தான் நான் இதை காட்டியிருக்கிறேன். சரி, அடுத்தது பாருங்க. அடுத்தது நான் என்ன செய்திருக்கிறேன்னு சொல்லின்னு சொன்னால், இங்கே பாருங்க, ரசம், குறிஞ்சா இலையில ரசம். இப்போ நாங்கள் அதே சின்ன இலையை வெட்டிட்டு ரசப்பொடியை நாங்கள் என்ன செய்கிறோம்டா போட்டு செய்துட்டு, இது என்ன செய்கிறோம்டா ஒரு இறக்குறது கொஞ்சம் முன்னமாக போட்டு செய்திருக்கிறோம். அப்போ இது குறிஞ்சா ரசம். அடுத்து பாருங்க, இந்த குறிஞ்சா இலையை வந்து உண்மையாக இங்கே ஒரு பேக்கெட் பண்ணி இருப்பினோம். அந்த பேக்கெட் வந்து ஒரு ஆளுக்குன்னு சொன்னால் உண்மையாக கூடவா இருக்கும். ஆனால் அதை பிரித்து நாங்கள் வாங்கினோம். அப்போ நாங்கள் அப்படி வாங்கினதை கொஞ்சம் வறுத்தோ ஒரு நாளைக்கு இந்த சம்பல் போட்டோம், மிச்சத்தை என்ன செய்யலாம்னு சொல்லின்னு சொன்னால், இந்த இதில் அவுன்லையும் போடலாம். வெயில் காலம்ண்டா வெயிலில் காய வைக்கலாம். ஒரு லைட்டான ஹீட்டில் இதை நாங்கள் போட்டு இப்படி குறிஞ்சாவே மெல்லிசா வெட்டி இப்படி பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்கள் பாருங்க, இது இப்போ எங்களுக்கு தேவையான நேரம் முட்டையில இப்படி போட்டு பொரிக்கலாம். இது இப்போ முதல் ஃப்ரெஷ்ஷாக நான் போட்டிருக்கேன், இல்லாத முட்டையை போட்டு பொரிப்பேன். சில நேரம் ஏதாவது வரையலோட சேர்த்து இப்போ வாழைப்பூ வறுக்கைக்கு இதை சேர்த்து வறுப்பேன். அப்படி எனக்கு விரும்பின நேரத்தில் இப்படி கொஞ்சமாக சேர்க்கிறது. அப்போ இது தனியாக இப்படி காய பண்ணி இப்போ உண்மையாக இது வந்து அந்த வீட்டு குறிப்புகளில் கூடிய இந்த மேலதிகத்தை எப்படி சேமித்து வைக்கலாம்ன்றதும் இதில் பார்க்க தெரியும். அப்போ இப்படி நான் செய்ததோடு என்ன செய்த நான் சொல்லின்னு சொன்னால், நான் ஏற்கனவே ரச பவுடரை வந்து அடித்து வச்சிருக்கிறேன். அந்த ரச பவுடரோட இப்போ நான் இந்த பெக்கில் உங்களுக்கு காட்டுறேன், நான் புரிம்பு புரிம்பா வச்சிருக்கிறேன். இந்த ரச பவுடரையும் இப்படி வச்சு இந்த குறிஞ்சா இலையையும் சேர்த்து குறிஞ்சா ரச பவுடர் இப்படி செய்யறேன். அப்போ நீங்கள் இதை பாருங்க. இது வந்து நான் இப்போ என்ன செய்வேன்டா, ஒரு ஒன் ஷாட்ல அப்படியே போட்டுட்டு இதுக்கு உள்ளியும் புளியும் உப்பும் இது அந்த போட்டு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ரசம் மேக் பண்ணலாம். அது கடைசியாக நீங்கள் இறக்கைக்க வந்து பெருங்காய பவுடர் இறங்கலாம். மற்ற ரசமும் வந்து வைக்க நீங்கள் என்ன செய்யணும், கடுமையாக கொதிக்கக்கூடாது. ஒரு அளவா இருக்க சாதுவா ஒரு சாதுவா கொதி எழும்பவே இறக்கிடணும். அதுதான் உண்மையான நல்ல. அந்த நேரம் இதை வகை ஏதாவது நீங்க போடலாம். இப்ப உதாரணமா நான் இன்றைக்கு ரசம் வந்து நான் தக்காளி பழம் போடையிலேருந்தா நான் ஒரு 2 நாளைக்கு வைக்கக்கூடியதா அந்த ரசத்தை செய்தபடியா. தக்காளி பழம் போட்டா உண்மையா அண்டையே முடிச்சிட வேணும். அப்ப நான் தக்காளி பழம் சேர்க்கல, நீங்க அதையே செய்யலாம். சரி பாருங்க, இது வந்து குறிஞ்சாவும் சேர்ந்த ரச பவுடர். ரைட். இது என்னண்டா இப்படி சேமிச்சு என்னடா அந்த இலை வந்து ஒரு அளவுக்கு மிஞ்சி சாப்பிட்டா உண்மையா தவிட்டலா இருக்கும், ஒரு விருப்பம் இல்லாம பிறகு அதை சாப்பிடணும் மாதிரி இருக்காது. இது நான் அனுபவத்துல கண்ட ஒரு உண்மை. சரி, அப்ப இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க ரசமும் வந்து நான் இந்த ரசத்தை குடிக்க சில நேரம் சில பேருக்கு அந்த என்ன அந்த അതിൻ്റെ ரசத்தின் மிளகின்ற இது வந்து சில நேரம் என்ன செய்யும் என்று சொல்லின்னு சொன்னா ஒரு காரம் மாதிரி இருக்கும். தனியாக குடிக்க சில நேரம் ஒரு புறக்கேறுற மாதிரி எல்லாம் இருக்கும். இது நான் தான் ஒரு நான் இதை குறிஞ்சா இலைகள் இதுகள் எல்லாம் எப்படி சாப்பிடணும்ண்டாக்க நானா மேக் பண்ணினது. அதுக்காக ஒரு தொகை ரைஸ் எடுக்கக்கூடாது. புழுங்கல் அரிசி கொஞ்சம் அந்த சோறை நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். எடுத்து நான் என்ன செய்கிறேன் என்று சொல்லின்னு சொன்னேன், இந்த குறிஞ்சா ரசம் இருக்கு இல்லோ, அப்ப உண்மையா கொஞ்சம் கசப்பாத்தான் இருக்கும். அப்ப அதை என்ன செய்வேன் என்று சொல்லின்னு சொன்னா கொஞ்சம் இப்படி விட்டுட்டு ரசம் குடிக்கிற இதுக்கு மாதிரி குடிக்கிறது. அப்போ உண்மையாக அந்த என்ன செய்யும் என்று சொன்னா சில நேரம் இதே எங்களுக்கு ஒரு சாப்பாடாய் காணும். அப்ப இங்க பாருங்க, இப்படி.
கசப்பாக இருக்கும். ஆனால் இப்படி இருந்தால் அந்த தண்ணியோட போயிடும். சரி, இங்கே பாருங்க. அப்போ இது ஒரு வகையில், அல்லது உங்களுக்கு தனியாக தான் விருப்பம்னு சொன்னாலே இப்படி தனி ரசத்தை நீங்கள் குடிக்கலாம். இங்கே ஒரு சாப்பாடு, இந்த புட்டு உண்மையாக நீங்கள் எல்லாம் செய்வீங்க. நான் ஒரு உளுத்த மாவும் சேர்ந்து அரிசி மாவும் சேர்ந்து ஒரு புட்டு செய்துட்டு அதுக்கு இப்படியான ஒவ்வொரு வகையாக அதுக்காக மூண்டையும் இப்படி நீங்கள் செய்கிறீங்களே, ஏதோ உங்களுக்கு விரும்பினதோட ஒரு மீன் கறியை சாப்பிடலாம்ன்றதுக்காக நீங்கள் இதில் ஏதாவது தெரிவு செய்யலாம். அதோட நீங்கள் இந்த ரசத்தையும் யூஸ் பண்ணலாம்ன்றதுக்காக நான் அதுக்கெல்லாம் விடை இல்லை, செய்யலாம். அப்போ இங்கே ஒரு முழுமையான ஒரு சாப்பாடு ஒன்று தயார்படுத்தியாச்சு. பாருங்க ஒருக்கா. சரி, இப்போ இதே மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. உண்மையாக சுவையாக இருக்கும். ஆனால் ஒரு தொகையாக செய்யப்படாது. எதுவும் ஒரு அளவு இருந்தால், இப்போ குறைவாகத்தான் நாங்கள் செய்யணும். ஒரு தொகை செய்துட்டு ஒரு தொகையை போடைக்கு உண்மையாக கசப்பு இருக்கும், தவிட்டல் தன்மை இருக்கும். அப்போ இதுகள் எல்லாம் ஏன் இப்போ உங்களுக்கு செய்து காட்டி இருக்குன்னு சொல்லின்னு சொன்னால், இந்த டயபிட்டிஸ் உள்ள ஆக்களும் மற்றது கசப்பு தன்மையை கிழமையிலே ஒரு நாளோ ரெண்டு நாள் நோமலான ஆக்களும் சாப்பிடலாமா? சரி, இதோட மக்கள் இதை செய்து நீங்கள் எல்லாரும் சுவைத்து பாருங்கோ. எனக்கு அதுக்குரிய கமெண்ட்ஸை போடுங்கோ. அதோட நீங்கள் எல்லாருமே நல்ல மாதிரி இந்த வீடியோக்களை பார்த்து எனக்கு ஆதரவளிக்கிறீர்கள். இன்னும் நீங்கள் செய்ய வேணும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.